ஹா, அது சரியான வலி காய்ஸ். பட் எதா இருந்தாலும் ஒரு பிரச்சனைனா வந்திருக்கான் பார்த்தீங்களா, மேல அவன் தான் ஃப்ரெண்டு. வாழ்க்கையில மறக்க முடியாது. இதுவரை இப்போ கூட நான் வந்து ஃபோன் பண்ணி இப்போ ஒரு பிரச்சனை பிரச்சனை அப்படின்னா இந்த வாரேன் இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான். பட் அண்ணன் மாதிரி இருக்காங்க, அவங்களும் உடனே வருவாங்க. நான் அவங்கள வந்து குறை சொல்ல, எல்லாருக்கும் தம்பி மாதிரி தான், எல்லாருக்கும் வந்து நிறைய அடி அடிதடி அண்ணன் மாதிரிகளுக்குள்ளேயே மாறி மாறி நடக்கும். ஆனால் தம்பி மேலே ஒரு பிரச்சனைனா எவன் வாரானோ இல்லையோ கைஸ், கண்டிப்பாக பிரதர் வருவான், அண்ணன் வருவான். அவன் மட்டும்தான், வேற எவனும் கிடையாது வருவானோ. எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இப்போட ரீசெண்டாக ஒரு லவ் இதில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. கொஞ்சம் பசங்க கொஞ்சம் நம்ம பக்கத்து ஊர் தான், கொஞ்சம் அப்படி இப்படி இருந்து நான் அண்ணன்ட்ட சொன்னேன், அவன் அப்படியே நிறுத்தி விட்டுட்டான், பேசி பறக்கி நிறுத்தி விட்டுட்டான். இப்போ அவங்களும் வந்து அதில் ரெண்டு மூணு பசங்க பார்த்தா லைட்டாக சிரித்து பேசுவாங்க, அவ்வளோதான். அதனால காய்ஸ் யார்கிட்டயும் இந்த வழி தான் பெருசு அந்த வழி தான் பெருசுன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. பட வேண்டியனுக்கு எப்படி அடிபட்டாலும் அது பெரிய வழி தான். பட் நான் என்ன பொறுத்தளவு இல்லை காய்ஸ், முக்கியமான ஒன்றுன்னா நம்ம வந்து இந்த லவ் ஃபெயிலியர் அடியோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்து அடிக்கிற வட்டி அடிதான் அடியே எடுத்துட்டு கிழிச்ச மாதிரி இருக்கும் கைஸ். அதனால சில பேருக்கு லைஃப்ல நிறைய நடந்திருக்கும், இன்னும் என் லைஃப்ல நிறைய வந்து நடந்திருக்கு. பட் நான் வந்து இன்னும் சொன்னா அடி இப்பளே கண்ணீர்லாம் கட்டிட்டு சொன்னா எப்படி வந்துடும். அதனால நான் வந்து அப்படியே சரி வேண்டாம் எதுக்கு.